காணொலியை காணும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இன்றைய தலைப்பு மோட்சம் அருளும் வைகுண்ட ஏகாதசி பற்றிய அரிய தகவல்கள் அறியலாம். வருடத்தில் 24 ஏகாதசிகள் வருவது உண்டு. அதில் மார்கழி மாதம் வரும் ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசி அல்லது மோட்ச ஏகாதசி என்று சொல்லுவார்கள். இந்த நாளில் கண் விழித்து விரதம் இருப்பவர்கள் மோட்சத்திற்கு செல்வார்கள் என்பது ஐதீகம். வைகுண்ட ஏகாதசி நாளில் சாப்பிடாமல் கண் விழித்து விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு சொர்க்க வாசலை திறந்து மோட்சத்திற்கு வழிகாட்டுகிறார் பகவான் மகாவிஷ்ணு. மனிதர்களின் ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதன்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம் ஆகும். இது மகாவிஷ்ணு அரிதுயலில் இருந்து விழித்தெழும் மாதம். ஆகவேதான் இந்த மாதத்தில் வரும் ஏகாதசி தனி சிறப்பு பெறுகிறது. இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி வருகிற 23 டிசம்பர் சனிக்கிழமை வருகிறது. சனிக்கிழமையில் வரும் வைகுண்ட ஏகாதசி என்பதால் இது மிகவும் சிறப்பு பெற்றதாக இருக்கும். ஏகாதசி அன்று ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது. இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது. மாதத்திற்கு 2 ஏகாதசி என ஆண்டிற்கு 24 ஏகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி என்ற பெருமைக்கு உரியது. இந்த நாளில்தான் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படுகிறது. மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை பின் தொடர்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். அந்த நாளில் மகாவிஷ்ணுவை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்க வாசலை திறந்து வைத்து கொண்டு காத்திருக்கிறார் இறைவன். வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டும் சொர்க்கவாசல் திறப்பது ஏன் என பிற நாளில் சொர்க்கவாசலை மூடியிருப்பது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் எழாமல் இல்லை. இந்த கதைக்கு செல்லும் முன் ஏகாதசியை பற்றிய தெரிந்து கொள்ள வேண்டும். முரண் என்ற அசுரனை அழிக்க விஷ்ணுவிடம் இருந்து சக்தியாக அவதரித்தவள் ஏகாதசி. அசுரனை அழித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று வரமளித்தார் பெருமாள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது கைடபர் என்ற அரக்கர்கள். தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேறு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த அசுரர்கள் விரும்பினர்.
எனவே வைகுண்ட ஏகாதசி அன்று ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளியே வரும்போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முக்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர். அப்படியே அருள் செய்தார் பெருமாள். இதன் பொருட்டே சொர்க்கவாசலை திறந்து மோட்சத்திற்கு வழிகாட்டுகிறார் திருமால். ஸ்ரீரங்கம் உள்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது.
வருகிற 23 டிசம்பர் மாதம் சனிக்கிழமை வருகின்ற வைகுண்ட ஏகாதசி அன்று நாம் விரதமிருந்து பெருமாளை தரிசித்து அவரின் அருளை பெறுவோமாக. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.